பண்ணுங்கள். அஸ்ஸலாமு அலைக்கும். பண்ணுறேன். புழுங்கல் அரிசி முறுக்கு போட போகிறோம். இந்த பாருங்கள், இந்த டம்ளரில் 3 டம்ளர் அரிசி, இல்லை அரிசிக்கு 1 டம்ளர் பொட்டுக்கடலை பவுட்ரு பண்ணி போட்டுக்கலாம். இந்த அரிசி ஆட்டிட்டு காட்டுறேன். இந்த ஆட்ட போகிறோம். ஊறிடுச்சு. நல்லா கிரைண்டரில் போட்டு நல்லா வலு வலுன்னு ஆட்டிக்கணும். நல்லா ஆட்டி வச்சு உப்பு போட்டுக்கலாம். அதுலேயும் உப்பு போடணும். நான் காரமெல்லாம் போடலை, காரம் இல்லாத முறுக்குத்தே. பாருங்க, நல்லா வலு வலுன்னு ஆனால் ஆட்டணும். இப்படி பாருங்க, ஒரு இது கூட இருக்கக்கூடாது. இப்படின்னா நம்ம மைதா மாவு கோதுமை மாவு மாதிரி இப்படி வரணும். அரிசி மாவு வறுத்த மாவு மாதிரி நல்லா வலுவலுன்னு இருக்கணும். பொட்டுக்கடலை மாவு போட்டு முறுக்கு போட்டுக்கலாம். பவுடர் பண்ணியாச்சு. இதை சலிச்சு போடணும். நான் எப்போவுமே பொட்டுக்கடலை வந்து அரைச்சிட்டு நல்லா சலிச்சிட்டு போட்டிங்கன்னா நல்லாயிருக்கும். அந்த இது திப்பி திப்பியாக வந்து இருக்கிறது முறுக்கு வெடிக்காது. இவ்வளோ கப்பி இருக்குது. அதனால் நீங்கள் எப்போவுமே சலிச்சிட்டு போடுங்க. வச்சுருக்குறோம். உப்பு இதிலே போட்டிருக்கறனால பத்தலைன்னா போட்டுக்கலாம். சீரகம் கொஞ்சோன்னு, போட்டுடலாம். மட்டும் ஓமம், பெருங்காயத்தூள், ஒரு ஸ்பூன் எள், அவ்வளோதான். பக்குவமாக பதமாக வந்துருச்சு பாருங்கள். இது வந்து லைட்டாக ஒரு ஸ்பூன் வந்து வெண்ணெய், இந்த பட்டரை காய்ச்சி ஊற்றலாம். அப்படி லைட்டாக சூடு பண்ணி ஊற்றினா போதும், ரொம்ப காயணும்லாம் இல்லை. இந்த பாருங்க, இனி பிணைஞ்சிக்கலாம். நல்லா இது போட்டு பிணைஞ்சு முறுக்கு முறையில் போட்டு பொரிக்க வேண்டியது. ஈர துணி போட்டு பொத்தி வச்சுட்டு அப்பப்போ எடுத்து போட்டு விட்டுறணும். ஆனால் இதில் என்ன, ஆட்டி உடனே 2 மணி நேரம் ஆட்டி ஊற வச்சு ஆட்டி உடனே சுட்டுறணும். வச்சிருக்கக்கூடாது. வச்சுருந்தா புளிச்சிரும், ஒரு டேஸ்ட்டே மாறிடும். பாருங்க, இப்படி வரும். நல்லா இப்படி வந்துச்சுன்னா நல்லா போடுறதுக்கு நல்லாயிருக்கும். இன்றைக்கி நம்ம போட போட இறுகிக்கும்.
சரி, இன்னும் கொஞ்ச நேரம் நின்று இதை சட்டி அடுப்பில் வச்சு போட்டு விட்டுற வேண்டியது. ஊற்றியாச்சு, எண்ணெய் காஞ்சிக்கிட்டு இருக்குது. இதை நம்ம முறுக்கு புழிஞ்சு போடலாம். நல்லா ஊறிக்கிச்சு, கெட்டி ஆயிடுச்சு பார்த்திங்கன்னா. அப்படி ரொம்ப தண்ணியாட்டம் ஆயிடுச்சு அப்படின்னா காட்டன் துண்டு இல்லை கையில் ஏதாவது இருந்துச்சுன்னா, வேஸ்ட்டு துணி இருந்துச்சுன்னா தூக்கி கொட்டி, நல்லதாகவே இருந்தாலும் பரவாயில்ல, அதில் கொட்டி இந்த மாவை தூக்கி போட்டிங்கன்னா ஒரு நிமிஷம் 2 நிமிஷம் விட்டிங்கன்னா அப்படியே நல்லா அந்த தண்ணியை இழுத்துக்கிட்டு மாவை நமக்கு மிச்சமாக கெட்டி ஆயிடுச்சு பாருங்கள். எண்ணெய் தடவிக்கிட்டு கரண்டியில் புழிஞ்சு வரதுனா கரண்டியில் எண்ணெய் தடவிக்கணும், அப்போ தான் ஒட்டாமல் வரும். இதுலேயே வரும் நல்லா. மாவை எடுத்து போட்டுக்கலாம். சிலிண்டர் சைஸில் எடுத்தால் தான் நல்லா கரெக்டாக வரும். ஒரு இது எடுத்துட்டோம்னா அப்புறம் எப்படி வருதுன்னு பார்த்துக்கலாம். கரண்டிகளில் அப்படியே போட்டு போட்டு எடுத்துக்கலாம். போட்டு காட்டுறேன். நான் ஒன்று போட்டாச்சு. ரெண்டாவது துணி ஒன்று நமக்கு கீழே ஒரு தட்டு இருந்தால் ஒரு துணி கமுத்தி துணியை விரித்து, இட்லி துணியாக இருந்தாலும் சரி ஒரு கையில் துணியை வந்து விரித்து அதில் சுற்றிக்கிட்டோம்னா நமக்கு ஈஸியாக வரும். எடுத்து போடுறதுக்கு நமக்கு ஈஸியாக இருக்குது. கரண்டியில் தட்டுறதுக்கு கொஞ்சம் சிரமமாக இருந்துச்சுன்னா இப்படி எடுத்து போட்டுக்கலாம். எங்களுக்கு முடியல, நேரம் இல்லை உங்களுக்கு காட்டுறதுக்கு. முறுக்கு வெந்துருச்சு, எடுத்துக்கலாம். முறுக்கு எடுத்துக்கலாம். நல்லா வெந்துருச்சு, நல்லா வெள்ளை வெள்ளையேன்னு இருக்குது பாருங்கள். தேங்காய் பால் முறுக்காட்டு இருக்குதுங்களா? துணியில் போட்டு வச்சுருக்குறோம். இது கையில் எடுத்து காட்டுமா. இப்படியே போடணும் சைடில். போட்டாச்சு.
ரெண்டாவது பாருங்கள், வெந்துருச்சு. அப்போதைக்கே திருப்பக்கூடாது, இந்த மாதிரி வெந்து எந்திரிக்கணும். அப்படியே வந்து முறுக்கை திருப்பணும். அப்போ திருப்பி போட்டோம்னா அப்போ நல்லா பழையபடி இன்னும் ஒரு 5 நிமிஷம், ஒரு 2 நிமிஷம் நல்லா சோறாக வெந்துச்சுன்னா எடுத்துடலாம். பபு சாமை அடங்கிக்கும், வெந்துடும். அப்போ நம்ம எடுத்துக்கலாம். இதை வெந்துருச்சு. ஒன்று ஒரே ஒரு நிமிஷம் இருந்தால் போதும், இறக்கி எடுத்துடலாம். இந்த மாவு கை சுற்றுற மாவு, கை முறுக்கு சுற்றுறது. இதுக்கு பேரே கை முறுக்கு சுற்றுற மாவுதே புழுங்கல் அரிசி. பாருங்கள், நாங்கள் அதுலேயும் ஒரு நாலஞ்சு சுற்றி போடுறோம், உங்கள்கிட்ட காட்டுறோம். ரொம்ப நாள் ஆச்சு, அது ஒரு மாதிரியாக வருது. இன்னும் ட்ரை பண்ணுறோம். இந்த இங்கே சுற்றி காட்டுங்க. இந்த இங்கே சுற்றி வச்சுருக்கேன் பாருங்கள் துணி. ரொம்ப நாளாச்சு, இருந்தாலும் வருதா இல்லையான்னு பார்க்குறோம். இன்னும் போட்டு எடுத்துக்கிட்டு இருக்கிற முறுக்கு பாருங்க. ஒரு ஈடு போடலாம், ஒரு ஒரு இதுக்கு சொல்லவா? இந்த முறுக்கு சுட்டுட்டோம். புழுங்கல் அரிசி முறுக்கு நல்லா வந்துருக்குது பாருங்கள். நீங்களும் எடுத்து செஞ்சு பாருங்கள். ஈஸியான வேலை தான், செஞ்சு பாருங்கள். பாருங்கள், நல்லா முறுக்கு நல்லா மொறு மொறுன்னு முறுக்கு இருக்குது பாருங்கள். நீங்களும் சாப்பிடுங்க செஞ்சு. இதுக்கு கை சுற்று முறுக்கு இதில் கொஞ்சம் போட்டிருக்கோம், இதையும் பாருங்கள். ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். அஸ்ஸலாமு அலைக்கும்.